இனவாதத்தை தூண்டியதற்காக ராஜபக்சக்களின் சகாக்கள் மீது பயங்கரவாத தடைச்சட்டம் பாய்ந்தது. ராஜபக்சக்களின் நெருங்கிய சகாவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாகச் செயலாளருமான ரேணுக பெரேரா குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். மாவீரர் கொண்டாட்டம் குறித்து பொய்யான தகவல்களை பரப்பியமைக்காகவும் இனவாத கருத்துக்களை தூண்டியமைக்காகவும் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தொடர்ச்சியாக இனவாதம் இல்லாத ஓர் நாடு என்ற துணைப்பொருளில் இயங்கி வருவதை தனித்து தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மட்டுமில்லாமல் நடைமுறையிலும் காட்டி வருகின்றது. பெரும்பாலும் இலங்கையில் பயங்கரவாத தடைச்சட்டம் சிறுபான்மை இனங்களின் மீது மட்டுமே கடந்த அரசாங்க காலங்களில் பிரயோகிக்கப்பட்டு வந்ததுடன் தென்னிலங்கை அரசியல்வாதிகளோ அல்லது பிரஜைகளோ இனவாத கருத்துக்களை முன்வைத்த போது அது சார்ந்த கைதுகள் இடம்பெறுவதில்லை. போலீசாரும் அதனை கண்டுகொள்ளாமல் விட்டனர். இந்த நிலையில் முதன்முறையாக பயங்கரவாத கருத்துக்களை முன்வைத்தவர்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தென்னிலங்கையிலும் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் தென்னிலங்கை பாராளுமன்ற உறுப்பினர்களை இனவாத கருத்துக்களை எதிர்ப்பது தேசிய மக்கள் சக்தி மீதான நம்பிக்கையை சிறுபான்மை மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ராஜபக்ச தரப்பை சேர்ந்த பிரதான நபர் கைது செய்யப்பட்டுள்ளமையானது இலங்கை அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.